ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் ஒரு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது சதுர அடியில் இருபத்தி ரெண்டுக்கு அறுபது அடி நீட்டில் bus route site Kanchipuram main ரோட்லேயே இருக்குது. இது கலெக்டர் ஆஃபீஸுக்கு பக்கத்துலேயே இருக்க ஒரு first class lay out piece தான் இது. இருபத்தி ரெண்டுக்கு அறுபது அடி அகலத்தில் இருக்கிற ஒரு லே அவுட் பீஸு. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குன்றத ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாங்ஃபோர்ட் ஸ்கூல் இருக்குல்ல, காஞ்சிபுரம் மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் சாங்ஃபோர்ட் ஸ்கூல் பக்கத்துலேயே இந்த லொக்கேஷன் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா செங்குந்தர் திருமண மண்டபம்னு சொல்லுவாங்க. அந்த செங்குந்தர் திருமண மண்டபத்துக்கும் ஸ்ரீ சாய் திருமண மண்டபம் நகர் நடுப்புற இருக்கிற ஒரு குடியிருப்புகள் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு லேஅவுட் பீஸ் தான். ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. இந்த லேண்டுக்கான ரூட் லொக்கேஷன் தான் நம்ம பார்க்குறீங்க. மெயின் ரோடு இது. Main road collector office main ரோட்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். அந்த எல்லோ கலர் பில்டிங் இருக்குல்ல, அந்த எல்லோ கலர் பில்டிங் பக்கத்துலேயே இருக்கிறது தான் நம்ம லேண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி ரெண்டுக்கு அறுபது அடி சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதை பார்த்தீங்கன்னாக்கா நம்ம மெயின் ரோட்லேருந்து இப்போ முப்பது மீட்டர், வெறும் ஜஸ்ட்டு முப்பது மீட்டர் உள்ளே போனால் போதும். முப்பது மீட்டருக்குள்ளே உங்களோட சைட் லொக்கேஷன் வந்துடும். அந்த சைட் லொக்கேஷனில் நம்ம பைக்கை பார்க் பண்ணியிருக்கோம். அந்த பைக்கோட லொக்கேஷன் காட்டுற இருங்க. அதை பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். அந்த எல்லோ கலர் பில்டிங் பக்கத்தில் பாருங்கள், காரு பைக் எல்லாமே நிற்கும். அங்கேருந்து நம்ம சைட்டை நம்ம விசிட் பண்ண போகிறீங்க. மெயின் ரோட்லேருந்து எவ்வளோ டிஸ்டன்ஸுன்னு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் முப்பதே மீட்டரில் இருக்கிற ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு, குடியிருப்புகளுக்கு மத்தியிலே இருக்குது. காஞ்சிபுரம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் எல்லா ஃபெசிலிட்டியோட ஹாஸ்பிட்டல் ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், காலேஜ் எல்லாமே இருக்குது. இதான் நம்ம லேண்ட்லேருந்து லொக்கேஷன்லேருந்து பார்க்குறீங்க. நம்ம லேண்டில் தான் நம்ம காரு அந்த பைக்கு நிற்குது. அதான் வழி. நம்மளுக்கு மெயின் ரோடு இங்கேருந்து பார்க்க முடியும். மெயின் ரோடு சைட்டு, நம்ம சைட்லேருந்து மெயின் ரோடு காட்டுறோம் பாருங்கள். மெயின் ரோடு நம்மளுக்கு தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த மனைப்பிரிவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு பார்த்த மனைப்பிரிவாக இருக்குது. ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க டெஃபினட்டாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வைக்கலாம். நம்ம சைட் லொக்கேஷன்லேருந்து நம்மளோட இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயின் ரோடு பார்க்குறீங்க. மெயின் ரோடுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு இருபத்தி ரெண்டுக்கு அறுபது என்ற சதுரடியில் F M B சர்டிஃபிகேட்டோடு இருக்க ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. இது வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு ஒரு பத்தே நிமிஷம். இங்கேருந்து காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு ஒரு பதினஞ்சே நிமிஷத்தில் கலெக்ட பதினஞ்சே நிமிஷத்துலேருந்து பரந்தூர் ஏர்போர்ட்டும் பக்கத்துலேயே இருக்கிற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு தான். விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனர் தான் இவங்க. ஓனர்கிட்ட பேசிக்கலாம். விலை வந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரரூபா சொல்லியிருக்காங்க. சதுரடி நாலாயிரரூபா சொல்லியிருக்காங்க. குறைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது மெயின் ரோட்லேருந்து நம்ம சைட்டை பார்க்கலாம். சைட்லேருந்து மெயின் ரோடை பார்க்க முடிய ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு தான். மேலும் தகவலுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக இந்த பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு தெரியுது. மெயின் ரோட்லேருந்து ஒரு முப்பதே மீட்டரில் இருக்கிற ஃபஸ்ட் கிளாஸ் லேண்டு. மேலும் தகவலுக்கு கமெண்டில் சொல்லுங்கள், ஃபோன் பண்ணி கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.